இப்போ புதுசாக ஒரு கம்பெனி இருக்குது.
நான் உண்மையிலேயே உனக்காக எழுதிட்டேன்.
இந்த கம்பெனியை வந்துட்டு ஒரு சிலர் எப்படி அதை அக்செப்ட் பண்ணுறீங்க?
அதுக்கு நீ எப்படி ஃபீல் பண்ற ஆனந்தி?
மார்க்கெட்டிங்க்கு ஆட்களே போடுறதில்ல.
ரொம்ப நல்லா தான் சார் இருந்துச்சு.
பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் எடுத்துக்கோங்க, MNC company, PNG, Britannia, ITC, நிறைய கம்பெனி வளர்ந்து வந்த கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்களும் போட்டு விளம்பரம் கொடுப்பாங்க.
நீ முதல் நாளா யார்கிட்டயும் வெளியில சொன்னதே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
அப்போ தான் ஃபேமஸ் ஆகுது.
நானும் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் ஆனந்தி.
அதே பார்த்தீங்கன்னா இப்போது பிரிட்டானியான்னு எடுத்துகிட்டா பிஸ்கட் போய் அடுக்கி வச்சுட்டே இருக்கணும், அதுக்கு ப்ரொமோட்டர் போட்டிருக்கணும், அதுக்கு தனியாக மர்ச்சன்டைசர் போகணும், ஆஃபர் ஸ்டிக்கர் எல்லாமே ஒட்டணும், அங்கே நின்று சேல்ஸ் பண்ணணும், கரெக்டாக அடுக்கணும்.
இதெல்லாம் இல்லாம எனக்கு தெரிஞ்சே போயிடும். கேட்டுக்கோ ஆனந்தி, நீ என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் வேற சில நல்ல விஷயங்களையும் நான் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
அவன் அங்கே இருப்பான் கம்பெனிக்காரன்.
சார், நான் என்ன சார் செஞ்சுட்டேன்?
அதுக்கு சேல்ஸ் ஆஃபீஸரு, அதுக்கு மேனேஜரு, அதுக்கு சூப்பர்வைசரு, அதுக்கு விசின்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட்டு, கிட்டத்தட்ட 5-6 பேர் ஒரு டீ அந்த ஒரு கடைக்கே வந்து வந்து வாட்ச் பண்ணுவாங்க.
உங்களுக்கு செய்ய உதவுனதே பெரிய விஷயம். நானும் எங்க அப்பா அம்மா என் ஊர்ல முன்னேறதுக்காக தான் பண்ணாங்க சார்.
ஏன்னா அந்த இடம் இல்லை இன்னொரு ஒரு கம்பெனி ஐடிசி வருது, சன்ஃபீஸ்ட் கம்பெனி, அது வந்து அந்த இடத்த ஆக்கிரமிச்சுக்குவாங்க.
ஊர்ல நான் சொல்றத சொல்லி பாடினதெல்லாம் அம்புட்டு சந்தோஷமா ஆடி பாடி நான் பார்த்ததே இல்லை சார்.
அதனால ஒரு கம்பெனிக்கு வந்துட்டு அவ்வளவு பெரிய முக்கியம்.
எல்லாம் உங்களால தான் சார். என்னால இந்த பிறந்த நாளை என்னைக்குமே மறக்க முடியாது சார்.
பெரிய கம்பெனிக்கே இத்தனை ஆளையும் போட்டு கடை விளம்பரம் கொடுப்பாங்க.
நான் சந்தோஷமா தூங்கிடுவேன் சார்.
பார்த்த பக்கமெல்லாம் டீஷர்ட்டு, பார்த்த பக்கமெல்லாம் போர்டு,
நீங்க கஷ்டப்பட்டு நீங்க என் கூட இருந்திருக்கீங்க.
ஆனந்தி, நீ பெண்கள்கிட்ட பேச்செல்லாம்
எல்லா கடைக்கும் போர்டு, எல்லா கடை எல்லாத்துக்கும் டீஷர்ட்டு, டெமோ, எக்ஸ்போ மாலில் டெமோ, இந்த மாதிரி பெரிய பெரிய பிரிட்டானியாவெல்லாம் போடுறாங்களான்னா அப்பப்போ அந்த ப்ரீ சாம்பிள் கொடுக்குறது ஏதோ ஒன்று புதுசாக பண்ணுறது பண்ணிகிட்டே இருப்பாங்க.
இல்லை சார், உங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் நான் எனக்குள்ளேயே திட்டிக்கினேன். என்னை மீறி உங்க கம்பெனியை காப்பாத்தினேன்னு சொன்னாங்க. உங்க கம்பெனியை காப்பாத்தினது பெருமை தான் சார் ஆகும். இதையெல்லாம் நான் யார்கிட்ட உங்களுக்காக தான் செஞ்சேன்.
இதுன்னு இல்லை, சன்ஃபீஸ்ட் ஆகட்டும், வேறு கம்பெனி நிறையா இருக்குது, பிஎன்ஜி ஆகட்டும், ஹெச்ஓஎல் ஆகட்டும், big day offer, big bazaar offer.
ஆனா நீங்க எனக்காக செஞ்சது உதவி மாதிரி எனக்காகவே செஞ்சது.
ஒரு கம்பெனியில் அவங்க ஒரு 10 லட்ச ரூபா சரக்கு இறக்குனான்னா அந்த அங்கே நின்றுட்டு ப்ரொமோட் பண்ணணும்.
நீங்க நினைக்காதீங்க. உங்களை எப்படி பார்க்க போறேன்னு எனக்காகவே நினைவே இல்லை சார்.
பெரிய கம்பெனி தானே ஓடிடுமில்ல அப்படின்ட்டு இருக்க மாட்டேன், இருக்கக்கூடாது.
நான் என்ன கொடுத்து என்ன செஞ்சு உங்களை எப்படி கொண்டு சேர்க்க போறேன்னு தெரியல சார்.
அது இருந்தால் என்ன ஆகு? பிஸ்னஸ் வராது. பிஸ்னஸ் வரலைன்னு என்ன ஆகு? ஒரு கடையில் 1 ரூபா போச்சுன்னா 4000 கடையில் 4000 போயிடும். சரிங்களா? 1 ரூபா கிடையாது, 1 லட்சம் கிடையாது. ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபாய் பிஸ்னஸ்னு வச்சுக்கோங்க. ஹெச்யூஎல் ப்ராடக்ட்டு ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபாய் பிஸ்னஸ்ஸு.
நான்
அப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ கோடி லாஸ் ஆகுது? லாஸ் ஆகுதுங்கிறத விட எவ்வளோ கோடி வருமானம் வர்றது, அந்த வருமானம் நிற்கி அதை வந்து புஷ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க?
நீ இல்லாம என்னால வாழவே முடியாது ஆனந்தி.
வேலையாட்களை போடணும். இல்லைன்னா ஒன்று சும்மா அடுக்கி வச்சா மட்டும் ஓடாது. அதுக்கு தகுந்த ஆட்களையும் போட்டு மேனேஜ்மெண்ட் பண்ணிவிட்டு அங்கிருந்து சரக்கு வரணும், இங்கே பிஓபி போடணும், ஆஃபர் ஸ்டிக்கர் எல்லாமே போட்டால் தான் அது ஓடு.
நீ எனக்கு கொடுப்பியா ஆனந்தி?
அது மட்டும் கிடையாது, டிவி விளம்பரம் பயங்கரமாக பறக்கணும். அப்படி பெரிய கம்பெனியே அப்படி கஷ்டப்படுறானுங்க. சின்ன கம்பெனியெல்லாம் என்ன பண்ணுறது? நீ சேல்ஸ் பண்ணாதான் உனக்கு கமிஷனு, நீ பண்ணாதான் கமிஷனு, நீ போனால் தான் கமிஷனு அப்படின்ட்டு இருப்பாங்க.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நான் உன்னை லவ் பண்றேன்.
பெரிய கம்பெனி போய் ஒரு நாள் 2 நாள் ஒர்க் பண்ணுங்க, ஒரு மாதம் 2 மாதம் ஒர்க் பண்ணுங்க.
அன்னைக்கு கோவத்துல நான் பண்ண அந்த சண்டைக்கு ஒரு பொண்ணை மேடைக்கு உண்மை கல்யாணம்
அதிலோட அனுபவத்தை பெற்றுட்டு இந்த சின்ன கம்பெனி நடத்துறதுக்கு என்ன ஐடியாவோ அதை பண்ணுங்க. அவங்க என்ன சிஸ்டமேட்டிக், அவங்க காசுள்ள பார்ட்டி எல்லாமே பண்ணுவாங்க. காசுள்ள பார்ட்டியாக இருந்தாலும் சரி, காசு இல்லாத பார்ட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு மார்க்கெட்டிங்க்கு சிஸ்டமேட்டிக் அதுதான்.
காரணமே நீதான். இப்படி சொல்லிக்கிட்டே போலாம்.
ட்ரெஸ்ஸிங் சென்ஸை போய் பார்த்துருக்கீங்களா? எம்என்சியெல்லாம் இன் பண்ணிட்டு தான் போகணும்.
நான் எதை வேணா அச்சீவ் பண்ணுவேன்.
இங்கே நின்று நான் வீடியோ போடலாம் டிஷர்ட் போட்டு, அங்கே போனால் அது அப்படி ஆகாது. ஷூ தான் போடணும், பிளாக் ஷூவோ ப்ரௌன் ஷூவோ, பெல்ட்டு போடணும், தாடி வச்சிருக்கக்கூடாது. இதெல்லாம் எம்என்சி கம்பெனியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா வேண்டாம்னு சொல்லுவாங்க, ஃபைன் போட்டுருவாங்க, வேலைக்கே வேண்டான்ருவாங்க. கரெக்டான டைமிங்கு இதெல்லாம் யார் ஃபாலோ பண்ணுறது? அந்த பெரிய கம்பெனிக்கார ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால தான் கம்பெனி வளர்ந்து நிற்கிது. ஒரு பிஓபி வாங்கணும், ஒரு பில்லு வாங்கணும், ஒரு செக்கு வாங்கணும். காலையில் 9 மணிக்கு போனால் 7 மணிக்கே செக்கை பாஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் பொறுமையாக காத்துக்கணும். ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும், மாடர்னாக ஒர்க் பண்ணணும். போயிட்டு நம்ம கசா முசான்னு பேசக்கூடாது. என்ன சொன்னாலும் கரெக்டாக கவனித்து கேட்டு வாங்கணும், பார்க்கணும்.
ஏதாவது சொல்லுங்க
பொறுமையாக இருந்தால் ஆர்டர் கிடைக்கும். இந்த மாதிரி யார் ஃபாலோ பண்ணுறது? பெரிய பெரிய கம்பெனிக்கார ஃபாலோ பண்ண காசு இருக்குது, கடன் கொடுப்பேன் அப்படி இப்படிம்பாங்க.
கோபுரத்துல இருக்கிற சாமியை நினைச்சிட்டு
பெரிய கம்பெனியே வந்துட்டு சின்ன கம்பெனிலேருந்து தான் அவங்க பெரிய கம்பெனியாக இருக்க முடியும்.
குடும்பத்துக்குள்ளேயே வாழ போது
சரிங்களா? ஹெச்யூஎல் ஆகட்டும், பிஎன்ஜி ஆகட்டும், கொக்கோ கோலா ஆகட்டும், பெப்சி ஆகட்டும், பவன்ட் ஆகட்டும், ஐடிசி ஆகட்டும், பிரிட்டானியா ஆகட்டும், நெஸ்லே ஆகட்டும், இன்னும் எத்தனை கம்பெனி இருக்குது? ஏகப்பட்ட கம்பெனி, பெரிய பெரிய கம்பெனிகளாக இருக்குதுல்ல. எல்லாமே ஸ்டார்ட் அப்பில் சின்னதாக இருந்து வந்து போனாங்க. அவங்க இப்போ எடுத்த உடனே காசு நிறைய கொட்டலை, அவங்களுக்கு கொட்டி எல்லாம் போகலை. என்ன வேணாலும் அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன இருந்தால் போய்க்கிறாங்க. அந்த கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணுற சிஸ்டமேட்டிக் தெரிஞ்சுட்டு நீங்கள் இந்த கம்பெனி ரன் பண்ணிவிட்டு ஆளை போடணும். ஒன்றுமே இல்லாமல் முதல்ல போட்டு வச்சுக்கிறது, ஒரு மொக்கையான ஆளை வேலைக்கு வச்சுக்கிறது, அவன் வாங்கி கொடுப்பானா, நீங்கள் கம்மி சம்பளத்தை கொடுக்குறது, அவன் ப்ராடக்ட்டு உங்களுக்கு ரீச் ஆகாது. கையில் ஒரு 10 லட்சமோ 20 லட்சமோ 5 கோடியோ 6 கோடியோ போட்டிங்க, அந்த 6 கோடியை டபுளாக பண்ணணும். டபுளாக பண்ண முடியாது. அது பிஸ்னஸ் பண்ணுறது அது கொஞ்சம் நாளாக அது இடம் பிடிச்சி இது பண்ணுறதுக்கு ரொம்ப நாளாகுது. 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷம் கூட ஆகுது, 3 வருஷமாகுது. டபுளாக பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். அதுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம புது ஆளுகளை போட்டு அதை தகுந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரீச் ஆகாதுங்க. பழைய ஆளை போடணும். சிஸ்டமேட்டிக்காக பண்ணுங்க ஒரு சில விஷயங்கள். சிஸ்டமேட்டிக்னா என்ன? ஒரு கம்பெனியில் வந்துட்டு எப்பவுமே ஸ்டால் ஆக்டிவிட்டி மெயினு. எக்ஸ்போ போய் போட வேண்டாம், சந்தைக்கு போகணும். சந்தைக்கு போனால் உங்கள் ஆளை போடலாம். இல்லைன்னா ஒரு 3 கிலோமீட்டருக்கு ஒரு தடவோ, 2 கிலோமீட்டருக்கு ஒரு தடவோ, 1 கிலோமீட்டருக்கு ஒரு தடவோ உங்களோட டிஷர்ட் போட்டு ஒரு டிஸ்பிளே மாதிரி வச்சுட்டு நிற்கணும். பெரிய பெரிய கடைகளுக்கெல்லாம் உள்ளே போக முடியாது, என்ட்ரு கொடுக்க முடியாது, கிரெடிட் கொடுக்க முடியாது. எனக்கு கஷ்டம், எனக்கு கஷ்டம்னு சொல்லக்கூடிய கம்பெனிக்காரருக்கெல்லாம் சொல்கிறேன். ஒரு நீட்டாக உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸோட ஒரு பையனோ ஒரு 3 பையனோ வேலைக்கு சேர்த்தி அவனுக்கு வந்துட்டு போய் நிற்கிறக்கு, பேசாமல் நிற்கிறக்கே சம்பளம் கொடுத்தீங்கன்னா உங்களோட ப்ராடக்ட் ரீச் ஆகுங்க. கடைக்காரர் வாங்குவாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து கேட்டு வாங்குவாங்க. நிறைய விஷயம், நிறைய சிஸ்டமேட்டிக் இருக்குது. இது யார் ஃபாலோ பண்ணுறது?
யாருமே ஃபாலோ பண்ணல. அப்படியே வந்திருக்குது. அந்த ப்ராடக்ட்டை விற்றாகணும், காசு வண்டி ஆகணும். 5 லட்சம் போட்டுக்கிறா 7 லட்சமாக்கணும், 10 லட்சமாக்கணும், 12 லட்சமாக்கணும் தான் சொல்லிகிட்டு இருப்போம். அந்த 12 லட்சமெல்லாம் ஆக்க முடியாது. அது ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிரும். அதுக்கு உண்டான ஆட்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மார்க்கெட்டிங் பர்சன், எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் வேணும். எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் இல்லைன்னாலும் கூட பார்த்த பக்கமெல்லாம் நிற்க வச்சு ஒரு பேம்லெட்டு கொடுத்து ஒரு டிஸ்பிளே வச்சு உங்கள் ப்ராடக்ட் வச்சு ஒரு கடையில் ஒரு இடத்துல நின்று ஒரு கொடை வச்சு நின்று தான் தீரணும். ஏர்டெல்லு, ஏர்செல்லு, BSNL எத்தனை கம்பெனி நிற்கிறாங்க. ஜியோ போய் போய் கொடை ஓட்டு கொடை ஓட்டு எதுக்கு நிற்கிறாங்க? எதுவும் வராதா? வந்து தேவைப்படுற வாங்கிட்டு வரானுல்ல, தேவைப்படுற சொல்கிறானுல்ல, அவனுக்கு ரீச் ஆகுதுல்ல, அவனுக்கு சேல்ஸ் ஆகுதுல்ல, ஏன் உங்களுக்கும் ஆகுது. ஒரு ப்ராடக்ட் போட்டு நின்றுங்க, இந்த ஹோம் கேர் ப்ராடக்ட்டு இந்த ப்ராடக்ட்டு அப்படிங்கும்போது உங்களை பார்த்து கண்டிப்பாக அவங்க வந்து வாங்குவாங்க. நம்பிக்கை வைங்க. ஒரு கம்பெனி ப்ராடக்ட் தயாரிக்கிறோம், ஒரு கடையில் போய் டிஸ்பிளே கொடுக்குற காசு கிடையாது, ஒரு டிவி விளம்பரம் கொடுக்குற காசு இல்லை, ஒரு யூடியூப் சேனல் கொடுக்குற காசு கிடையாது. எல்லாமே பண்ண முடியாது, பெருசாக நாங்கள் பண்ண முடியாது, எடிட் பண்ண முடியாது, விளம்பரம் பண்ண முடியாது, எதுவும் பண்ண வேண்டாம். ஆளை ஒரு 3 ஆளை போட்டு ஒரு கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஒருத்தர் நிறுத்தி வைங்க. தாலுக்கா வாரியாக உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் கிடைப்பாங்க. தாலுக்கா வாரியாக டிஸ்ட்ரிபியூட்டர் கிடைக்கும். கடைக்காரரே வந்து நேரடியாக வாங்குவாங்க. ஒரு நாளைக்கு 5 கடை 6 கடை டெய்லி ஓடாட்டி பரவாயில்ல, ஒரு மாதம் ஃபுல்லாக ஒரு இடத்துல நிற்க வைங்க. ஒரு பஜாரான இடத்துலையோ ஒரு போயிட்டு வர்ற இடத்துல ஒரு இடத்துல மக்கள் பார்க்குற இடத்துல நின்றுங்க, மெயின் ரோட்டில் நிற்க வைங்க. அங்கே வந்து வாங்குவாங்க. வாங்கினா உங்களுக்கு ரீச்சு. அவன் ஒரு கடைக்காரன் இல்லை, அவன் 10 கடைக்காரன் கூட சொல்லுவேன், அதை பார்த்து 10 கடைக்காரன் வாங்குவேன். அதில் போய் யார் பெஸ்ட்டாக இருக்கிறாங்களோ நல்லா இருக்க ப்ராடக்ட்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் உங்களுக்கு அந்த கிடைக்கும். ஒரு தாலுக்காவுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கிடைக்கும். பல கடைக்காரன் அப்படியே பழக்கமாவேன். ஒரு மாதத்துல உங்களுக்கு 10 கடைக்காரன் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கிடைச்சா உங்களுக்கு லாபம் தானே. ஏன் பண்ணுறதில்ல? எல்லாம் முடியாது எல்லாம் முடியாதுன்னு போக வேண்டியது. 15,000 10,000 ஒரு ஆளை போட்டு நீ ஒரு 3 ஒரு கிலோமீட்டர் கொடுத்தோன்னா 3 கிலோமீட்டர் போடணும். 3 மாதம் முயற்சி செய்யுங்க. 30 கடைக்காரன் உங்களுக்கு ப்ராடக்ட் வாங்க 3 டிஸ்ட்ரிபியூட்டர் கிடச்சிருவான் ஒரே தாலுக்காவில். ஏன் பண்ணுறதில்ல? எல்லாம் அப்படியே வளர்ந்துக்கலாம், இப்படியே போயிடல, அப்படியே வேலை. பெரிய கம்பெனிக்காரரை பார்த்து சின்ன கம்பெனிக்காரரை தெரிஞ்சுக்கணும். தெரியலனா போய் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்ககிட்ட கேளுங்க. எப்பவுமே புதால போடாதீங்க, லாஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கு, உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நான் சொல்கிறேன், என்னோடய அனுபவம், அதனால சொல்கிறேன். 20 வருஷம் அனுபவம் இருக்குது, அதனால சொல்கிறேன். நானும் PNG, Britannia, Park Avenue, Kalimark Bovonto, Himalaya, Pankaja Kasturi, Nathan snacks, Gulu halwa, இந்த மாதிரி கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிறேன். டெமோவும் வந்துருக்கிறேன், அண்ணா யூனிவர்சிட்டி இங்கெல்லாம் போய் எக்ஸ்போ மால் போட்டிருக்கிறேன். டெமோ அங்கே வந்து டெமோ சேல்ஸ்க்கு நின்றுருக்கிறேன்.
உங்களை நான் ரொம்ப செய்யறது சாமியை நினைச்சிட்டு இருக்கிறேன்.
வால்நை ரேன் பேக்ஸில் ஒர்க் பண்ணிக்கிறேன், டெமோவுக்கு ப்ரோமோட்டராக ஒர்க் பண்ணிக்கிறேன்.
அந்த சாமி இப்ப வாரேன்னு சொன்னீங்க.
கோயம்பேடு மார்க்கெட்டில் போய் சேல்ஸ் பண்ணிக்கிறேன், டோர் டு டோர் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறேன். அதனோட அனுபவத்தை தான் சொல்கிறேன்.
வேணாம்னு சொல்லாதீங்க.
எடுத்தோடனே எதுவும் கிடைக்காது, எடுத்தோடனே எல்லாமே வந்துடாது. முடிஞ்ச அளவுக்கு இறங்கி பாடுபடுங்க. ஒன்றா ஆளை புதுசாக போட்டீங்கன்னு கரெக்டாக நான் சொன்ன கண்டென்ட்டு பாருங்கள்.
ப்ளீஸ் அரவிந்த்.
நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் போடுங்க, அவங்க நல்ல ஒரு அனுபவம் கொடுப்பாங்க. சம்பளத்தை வாங்கிட்டு ஓடிக்கிறானுங்க, சரியில்லை ஏமாத்துறான்னா நிறைய பக்கம் விசாரித்து அவங்க கேட்டு பண்ணுங்க. ஒரு ஏமாத்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் எப்போயும் ஏமாற்ற மாட்டான்.
அவனை கற்ற பாடமாக இருக்குது. என்ன கம்பெனி, எம்என்சி கம்பெனிக்கு இது ஒர்க் பண்ணுறாங்கன்னா பிடிச்சி போடுங்க. பெரிய பெரிய ஆட்கள் வேலை செஞ்சுக்கிற வயசு அதிகம், எல்லா கம்பெனியும் ஒர்க் பண்ணிக்கிறேன், அனுபவம் இருக்குது, ஏன்னா பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணலைன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து என்டர் பண்ணிவிட்டு உங்களோட வாய்ப்புகளை உங்களோட விஷயங்களை எல்லாத்தையும் நீங்களே கெடுத்துக்காதீங்க. அனுபவம் இருக்குது அனுபவம் இருக்குதுன்னு சொல்லிட்டு தயவு செய்து ஒரு ஆளை போடாதீங்க. என்னென்ன கற்றுக்குறாங்க, என்னென்ன விஷயம் தெரிஞ்சுக்குதுன்ட்டு அவங்ககிட்ட விசாரித்து அவங்கள சேர்த்தி நீங்கள் அவங்களுக்கு சேலரி பிளான் பண்ணுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் அமர்த்திட்டு போயிட்டு அமர்த்திட்டு போயிட்டாம்பாங்க. அமர்த்துறதுக்கு காரணம் நீங்கள் தான். கம்மியாக கொடுப்பீங்க, இல்லைன்னா அவங்க ஒரு டிமாண்ட் வைக்கிறது, இதெல்லாம் பண்ணால் அப்படி பண்ணுவாங்க. பார்த்து பத்திரமா எதாக இருந்தாலும் கரெக்டாக கையாளுங்க, வெற்றி பெறலாம். சரிங்களா? நன்றி.